உரையாடல் லபீப் நிஸ்மா இனிமேல் தொழவே போமாட்டேன் என்ற தலைப்பில் பேசுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்.
என்ன ஜும்மா தொழுகையே முடிஞ்சிட்டு இன்னும் தம்பி வரலையே?
அஸ்ஸலாமு அலைக்கும் அக்கா.
வலைக்கும் சலாம். என்னப்பா வீட்டுக்கு வர இவ்ளோ லேட்டா?
அக்கா, நண்பர்களோடு பேசிட்டு இருந்தேன், அதான் லேட் ஆயிட்டு. அக்கா, நான் இனிமே பள்ளிவாசல் பக்கமே போக மாட்டேன்.
அஸ்தோஃபிருல்லா. என்னடா தம்பி அப்படி சொல்லிட்ட? அஸ்தோஃபிருல்லா சொல்லு.
இல்லக்கா, ஹஜ்ரத் பயான் செய்யும் போது சில பேர் செல்போன்ல வாட்ஸ்அப் பார்க்குறாங்க, இன்னும் சில பேர் ஃபேஸ்புக் பார்க்குறாங்க, சில பசங்க கேம் விளையாடுறாங்க, பெரியவங்க வெளிப்பள்ளியில உட்கார்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. என்னால கவனமாக பயான் கேட்க முடியலக்கா. அதை விட மோசம், தொழும்போது நிறைய பேர் போனை சைலண்ட்ல போடாம சினிமா பட சாங் ரிங்டோன் அடிக்குது பாருங்க. அப்போ சுத்தமா கவனம் கலைஞ்சிருது. அக்கா, இன்னைக்கு கூட சிரிச்சி மண்ணிலே தெரிக்கைத்தா மண்ணிலே சாங் ரிங்டோன் கேட்டுச்சு. அதனால தான் சொல்கிறேன், நான் இனிமே பள்ளிவாசலுக்கு போகல, வீட்டிலே தொழுகிறேன் அக்கா.
ம் ஓகேடா தம்பி, நம்ம அதை பத்தி பிறகு பேசலாம். இன்னைக்கு நாம ஒரு கேம் விளையாடலாமா?
ஐ சூப்பர். என்ன கேம் அக்கா?
அந்த கேம்ல நீ ஜெயிச்சிட்டனா இனிமே பள்ளிவாசல் பக்கமே போக வேண்டாம்.
என்ன கேம் அக்கா சொல்லுங்க.
இந்த தண்ணி நிறைந்த டம்ளர் எடுத்துக்கிட்டு நம்ம வீட்ல இருந்து இருபது வீடு தள்ளி இருக்கிற பள்ளிவாசல் வரை போயிட்டு வா. ஆனா ஒரு கண்டிஷன், ஒரு சொட்டு தண்ணி கூட கீழே சிந்தக்கூடாது.
இது ரொம்ப சிம்பிள் கேம் அக்கா. இந்த பாருங்க, இப்பவே செய்து காட்டுகிறேன். அக்கா, இங்க பாருங்க, நீங்க சொன்ன மாதிரியே ஒரு சொட்டு கூட கீழே விழல.
மாஷா அல்லா, சூப்பர் தம்பி. ஆமா, நீ அந்த டம்ளரை கையில எடுத்துட்டு போகும்போது நம்ம தெருவுல யாரெல்லாம் போன் பேசிட்டு இருந்தாங்க அதை பாத்தியா?
இல்லக்கா.
நம்ம தெருவோரமா உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பாங்களா, அவங்க என்ன பேசுனாங்கன்னு கவனிச்சியா?
இல்லக்கா.
ஏதாவது போன் ரிங்டோன் உனக்கு கேட்டுச்சா?
சாரி அக்கா, நான் கவனிக்கல.
என்ன தம்பி, நீ போற பாதையில தானே எல்லாமே நடந்துச்சு.
அது இல்லக்கா, நான் நடந்து போகும்போது என்னோட கவனம் எல்லாமே டம்ளர உள்ள தண்ணி சிந்திரக்கூடாது என்று தான் இருந்துச்சு. அதனால நான் மற்ற விஷயங்களை கவனிக்கல.
அப்போ நீ அந்த கேம்ல வின் பண்ண என்ன காரணம்? மத்த எந்த விஷயத்திலும் கவனம் செலுத்தாமல் உன் நோக்கத்தில் நீ உறுதியாக இருந்தால் தானே.
ஆமா அக்கா.
அதே மாதிரி தான் பள்ளிவாசல் போனா உனக்கு முன்னால் அல்லாஹ் இருக்கின்றான் என்ற எண்ணத்தோடு தொழணும். அப்படி ஒரு எண்ணம் உன் உள்ளத்தில் வந்து விட்டால் உனக்கு பக்கத்துல யார் என்ன பண்ணிட்டு இருந்தாலும் அதன் குணத்தை திசை திருப்பாது.
எக்ஸாம் ஹால்ல வாத்தியார் இருக்கும்போது நம்ம எப்படி அடக்க ஒடுக்கமா இருப்போமோ அதே மாதிரி தான் அல்லாஹ்வுக்கு முன்னால இருக்கோம் என்ற எண்ணத்தோடு இருக்கணும்.
அக்கா, நீங்க பேசாம ஸ்கூல் டீச்சரா வந்துடலாம்.
ஏ, அந்த சேட்டை தானே வேணாங்கிறேன்.
அக்கா, நான் செய்ய இருந்த மிக பெரிய தவறை எனக்கு நல்ல முறையில் எடுத்து கூறி எனக்கு நல்வழியை காட்டிய உங்களுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாவது பயான்.